பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் 100-வது நாள் 225-வது தொகுதி நடைபயணம் கூட்டத்தில் பேச்சு. தமிழகத்தில் ஊழல் ஆட்சி குடும்ப ஆட்சியாக இருந்து வருகிறது. உதாரணம் செந்தில் பாலாஜி 250 நாட்கள் சிறையில் இருந்து வருகிறார். அவரது தம்பி அசோக் குமார் தலைமறைவாய் இருந்து வருகிறார். இதுதான் ஆட்சியாரின் நிலை. கரூரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சொந்த தொகுதியான அரவக்குறிச்சியில் உள்ள சின்ன தாராபுரம் பகுதியில் நடைபயணம் கட்சியின் தொண்டர்கள் பங்கேற்பு. கரூர் மாவட்ட தலைவர் பாராளுமன்ற பொறுப்பாளருமான செந்தில்நாதன் தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் சக்திவேல் முருகன் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருவார். எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. 400 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவோம். தமிழகத்தில் ஊழல் ஆட்சி குடும்ப ஆட்சியாக இருந்து வருகிறது. உதாரணம் செந்தில் பாலாஜி 250 நாட்கள் சிறையில் இருந்து வருகிறார். அவரது தம்பி அசோக் குமார் தலைமறைவாய் இருந்து வருகிறார். இதுதான் ஆட்சியாரின் நிலை உள்ளது.
அடுத்த 5 மந்திரிக்கு எப்ப வேண்டுமானாலும் தீர்ப்பு வரும் என்று இருக்கின்றார். இந்தியாவில ஜனநாயகத்தையும் ஊழலையும் பிரிக்க முடியாது ஐயா. அதிலே மோடி என்கின்ற மனிதன் 10 ஆண்டுகளாக நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, நல்ல தலைவனுக்கு இலக்கணம் அந்த தலைவன் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது, சுற்றி இருப்பவர்களையும் நேர்மையாக வைத்திருக்க வேண்டும். அதான் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். நரேந்திர மோடி ஐயாவோடு நம்முடைய அமைச்சரவையில் 75 அமைச்சர்கள் இருக்கின்றார். 76 பேர் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள், மக்களுடைய வரிப்பணத்தை ஒரு ரூபாய் சாப்பிட்டு விட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு காணாம 10 ஆண்டுகளாக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறோம். அரசு வேலை முதல்ல அந்த குடும்பத்திற்கு எட்டி பார்க்கும். முதல் ரைட் உங்களுக்கு. அதுக்கு படிச்சிருக்கணும், உங்க குழந்தை வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். எத்தனையோ குழந்தைகள் டிகிரி படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலை இல்லை. ஆனால் நாங்கள் முன்மாதிரியாக பாரதிய ஜனதா கட்சி இதிலும் தெளிவாக இருக்கின்றோம். ஒரு சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்றால் குரூப் 4 3 2 1 TNPSC இருக்கு. அதிலே ஒரு கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்து இதுவரை இந்த குடும்ப 80 நாட்களை தாண்டி 260 நாட்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் போய் கொண்டிருந்தது. 10 நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன் மூலமா நாச்சி பெயில் கிடைக்குமா? அவருடைய தம்பி 280 நாட்களாக அப்ஸ்காண்டிங். ஒரு சாதாரண பிக் பாக்கெட் நம்முடைய காவல்துறை 24 மணி நேரத்தில் பிடிச்சிட்டு வந்துருவாங்க. ஆனா 280 நாட்களாக ஒரு அமைச்சருடைய தம்பியை காவல்துறை பிடிக்கவில்லை என்றால் இது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு தலைகுனிவா இல்லது ஊழல்வாதிகளுக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறதா, அரசாங்கம் ஒத்துழைக்கிறதா நான் சொல்ல விரும்பலை.